Hi friends, welcome to J R N Entertain. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். தமிழ் அறிஞர்கள் வந்து நிறைய பேர் இருந்தால் கூட முக்கியமான கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து ஒரு ரெண்டு மூன்று பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு ஆள் வந்து நம்முடைய பாரதியார். ஸோ பாரதியார் பற்றி முதல்ல பார்த்துடலாம். பாரதியார் தலைப்பிலிருந்து நிச்சயமாக ஒரு கேள்வி நம்ம எதிர்பார்க்கலாம். பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பையா சுப்பிரமணி. பெற்றோர் சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள். மலை மனைவி செல்லம்மாள். ஊர் எட்டயபுரம், இப்போ இருக்கிறது வந்து தூத்துக்குடி மாவட்டம். காலம் பதினொன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்தவர். அதேபோல் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தில் இருபத்தி ஒன்றில் இறந்தவர். முப்பத்தொன்பது வயதில் அவர் இறந்திருக்கிறார். சிறப்பு பெயர்கள் பாருங்கள். பாரதியாருடைய சிறப்பு பெயர்கள்: தேசிய கவி, மகாகவி, காளிதாசன், சக்திதாசன், சாவித்திரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன், பாட்டுக்கொரு புலவன் பாரதி, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. இவ்வளவு வந்து பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர்கள். பாரதியார் பாரதியார் பற்றி பார்க்கணும்னா எட்டயபுர சமஸ்தான புலவர்கள் பாரதி அல்லது கலைமகள் என்ற பட்டம் அளித்திருக்கிறார்கள். அறிவில் சிறந்த இல்லத்தார்க்கு கொடுக்கப்படும் பட்டம் பாரதி. ஞானத்தில் உயர்ந்த துறவிகளுக்கு கொடுக்கப்படும் பட்டம் சரஸ்வதி. பாரதி, சரஸ்வதி இரண்டுமே கலைமகளின் வேறு பெயர்கள். கேட்கலாம், பாரதி சரஸ்வதி கலைமகளின் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஷன் தன்னை ஷெல்லிதாசன் என்று அழைத்து கொண்டார். ஷெல்லிதாசன்னு அவர் தன்னைத்தானே அழைத்து கொண்டார். பாரதி முன்னறி புலவன் எனப்பட்டார். பாரதி புது கவிதைக்கு முன்னோடி. இவரது புது கவிதையின் முன்னோடி வால்ட் மெட்டன். அப்போ பாரதியின் புதி புது கவிதையின் முன்னோடி யார் அப்படின்னா வால்ட் மெட்டன். தம் பாடல்களுக்கு தாமே மெட்டமைத்த கவிஞர் யாருன்னா பாரதி. கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் யார் அப்படின்றாலும் பாரதியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் சக்கரவர்த்தினி என்ற இதழை தொடங்கினார். சுதேசமித்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு என்ற இதழின் துணை ஆசிரியர் இருந்தார். சுதேசமித்திரன் பத்திரிகை. இந்திய என்ற இதழின் ஆசிரியராக பணியாற்றினார். அது ஒரு வார இதழ். கர்மயோகி, பாலபாரத் போன்ற ஆங்கில இதழை நடத்தினார். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் பாரதியார். மதுரையில் உள்ள சேதுபதி உயர்நிலைப்பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார். நாடு, மொழி, இறைமை, பெண்மை முதலிய பாடு பொருட்களின் எண்ணற்ற கவிதைகள் இயற்றியுள்ளார். ஞானரதம், சந்திரியின் கதை, தராசு முதலிய உரைநடை இலக்கியங்களை எழுதியுள்ளார். பதினான்கு மொழிகளில் நல்ல புலமை பெற்றவர். இவர் பாடிய பாடல்கள் சுதந்திர பாடல்கள், தேசிய பாடல்கள், தலைவர் வாழ்த்து, பக்தி பாடல்கள், வசன கவிதைகள். முப்பெரும் பாடல்கள் என்பன என்ன அப்படின்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். இதிலிருந்து கேட்கலாம். பாஞ்சாலி சபதம் கண்ட காவியம் எனப்படுகிறது. பாரதியார் பாடல்களை முதலில் அறிமுகம் செய்தவர் பர்லி சு நெல்லையப்பர். அப்போ இதுவும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. பாரதியார் பாடல்களை அறிமுகம் செய்தவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பாரதியின் படத்தை வரைந்தவர் ஆரிய என்ற பாஷ்யம். ஆரிய என்ற பாஷ்யம். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வாரா, அதாவது ராமசாமி ஐயங்கார். பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர் கல்கி. தன் பூணூலை கனகலிங்கம் என்பவருக்கு அணிவித்தார். பங்கிம் சந்திரரின் வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி இதழில் வெளியிட்டவர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் செல்லம்மாள் என்பவரை திருமணம் செய்தார். விவேகபானு இதழில் தனிமை இரக்கம் என்னும் பாடல் முதல் முதலில் அச்சேறியது. அதாவது பாரதியின் முதல் பாடல் அச்சேறிய முதல் பாடல் ஏதென்று கேட்கலாம். அது வந்து விவேகபானம் இதழில் தனிமை இரக்கம் என்னும் பாடல். பாரதியாரின் ஞானகுரு நிவேதிதா தேவி. இது கேட்கப்பட்ட கேள்வி. பாரதியாரின் ஞானகுரு யார் என்றால் நிவேதிதா தேவி. அச்சில் ஏறிய பாரதியின் முதல் நூல் சுதே சுதேச கீதங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. பாரதியின் பிற நூல்கள், வேறு நூல்கள் எழுதியிருக்காரு. என்னென்ன நூல்கள் பாருங்கள். புதிய ஆத்திச்சூடி, நவரத்ன கதைகள், சின்ன சங்கரன். கதை விநாயகர் நான்மணி மாலை. பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். பாரதியின் பாடல்களை முதல் முதலில் வெளியிட்டவர் we Krishnasamy Iyer. அப்போ இது கேட்கலாம், பாரதியின் பாடல்களை முதல் முதலில் வெளியிட்டவர் யார் அப்படின்ற we Krishnasamy Iyer. Tamil, ஆங்கிலம், சமஸ்கிருதம், ஹிந்தி, வங்காளம், பிரெஞ்சு, அரபு முதலிய பல மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவில் வந்து தமிழறிஞர் பாரதியார் பற்றிய ஒரு சிறிய தொகுப்பை நாம் இப்போது பார்த்தோம். இதில் இன்னும் பாரதியாரை பற்றி உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு தூரம் அவரை பற்றிய செய்தி சேகரிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் சேகரிப்பது நல்லது. மேலும் அவர் அவருடைய மேற்கோள்கள் நிறைய இருக்கிறது. பாரதியின் புகழுரைகள் இருக்கிறது. அவருடைய பாடல்கள் உள்ள முக்கிய வரிகள் நமக்கு கேட்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இது போன்ற தகவல்களை மீண்டும் நமக்கு அடுத்து வரக்கூடிய நம்முடைய சேனலில் வரக்கூடிய பதிவில் நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலில் நாம் இதை பற்றி தெரிந்து கொள்வோம், பாரதியை பற்றி தெரிந்து கொள்வோம். நிச்சயமாக ஒன்று ரெண்டு அவரை பற்றிய ஒன்று ரெண்டு கேள்விகள் கேட்கப்படும் என்பது நிச்சயம். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சேனலை முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கும் உதவியாக இருக்கும், நமக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்று கூறி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.